குடிகார கணவனால் நிலைகுலையும் குடும்பம். திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் பிறக்கும் வரையில் அன்போடு இருந்து வந்த கௌசிக்கும் சிவாவுக்குமான இனிய வாழ்க்கை அதன் பின்னர் சண்டையாக மாறிப் போயிருந்தது. ஆரம்பத்தில் நல்லவனாக இருந்து வந்த சிவா கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கு அடிமையாகிய போது அவனின் இயல்பு மாறிப் போயிருந்தது. சின்ன சின்ன சண்டைகள் அவ்வப்போது இருவருக்கும் இடையில் நடந்து வந்திருந்தாலும் அவர்கள் காதலித்து திருமணம் செய்து இருந்ததால் அன்றைய இரவே அதனை மறந்து மகிழ்வுடன் ஒன்றாக கலந்து விடுவார்கள். ஆனால் சிவா குடிக்கத் தொடங்கியதன் பின்னர் அந்த நிலையும் மெல்ல மெல்ல மாறிப் போயிருந்தது. அவனை மாற்ற எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் அதில் தோற்றுத்தான் போனாள் கௌசி. ஆரம்பத்தில் கௌசி மேல் அன்பு காட்டி வந்திருந்த சிவா குடிக்கத் தொடங்கியதன் பின்னர் அவளை அடிக்கவும் தொடங்கியிருந்தான். அடியை வாங்கினாலும் இரண்டு ஆண் பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டிருந்தாள் கௌசி. ஒரு நாள் இப்படித்தான் சிவா வீட்டில் இருந்த நேரம் யாரோ ஒருவன் முகநூலில் இருந்து கௌசிக்கு அழைப்பை ஏற்படுத்தியிருந்தான். அந்த நேரத்தில் கௌசியின் அலைபேசி அலறிய போது மேஜை மீதிருந்த அவளின் அலைபேசியை எடுத்த சிவா அழைப்பை எடுத்தவனிடம் யார் நீ என்று விசாரித்தான். மறுமுனையில் ஒரு பெண் தான் எடுப்பாள் என எதிர்பார்த்திருப்பான் போலும். ஒரு ஆணின் குரலை கேட்டதும் உடனடியாக தொடர்பை துண்டித்து கொண்டான் அவன். யாரோ ஒருவன் எடுத்து பயத்தில் துண்டித்து கொண்டது சிவாவின் மனதில் சந்தேகத்தை வரவழைத்து விட்டிருந்தது. போது தனது அலைபேசியை அழைப்பதை உணர்ந்து சமையலறையிலிருந்து வெளியே வந்த கௌசி அலைபேசி தனது கணவன் கையில் இருப்பதைக் கண்டு பயந்தாள். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை சிந்தித்து முடிக்கும் முன்பே தாம் தூம் என்று குதிக்கத் தொடங்கினான் சிவா. யாரடி அவன் பிரேம்? பிரேமுக்கும் உனக்கும் என்ன தொடர்பு? அவன் ஏன் உனக்கு கால் பண்ணினான்? ஓ அதான் நீ இப்போ என்னோட படுக்க வர்றது இல்லையா? மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்ட கதையாக யாரோ ஒருவன் அழைப்பெடுக்க அதனை படுக்கையோடு சேர்த்து வைத்து பேசிக் கொண்டிருந்தான் சிவா. எப்பொழுதும் குடித்து கொண்டும் போதை மருந்து சாப்பிட்டு கொண்டும் வீட்டுக்கு வருபவனோடு எப்படி படுக்கையை பகிர்ந்து கொள்ள முடியும்? அப்படியான எண்ணத்துடன் அவனுடன் சேராமல் அவள் தள்ளி தள்ளி வந்த நிலையில் யாரோ ஒருவனை சேர்த்து தன்னோடு பேசிய போது ஆவேசமடைந்தாள் கௌசி. அது எனக்கு தெரியாதுங்க, மெசேஞ்சரில் இருந்து வந்திருக்கு. கண்டவனும் அதில் எனக்கு கால் பண்ணுவான். அதுக்கும் எனக்கும் சம்மந்தமில்லை. நான் அப்படிப்பட்டவளும் இல்லை. நீங்கள் சும்மா தேவையில்லாமல் பேசாதீங்க. தன்னில் பிழை இல்லாத போது அவனின் வார்த்தைகள் தடித்த போது பதிலுக்கு கோபமாக வார்த்தைகளை விட்டாள் கௌசி. செய்வதையும் செய்துவிட்டு என்னை எதிர்த்தா பேசுகிறாய்? உன்னை என்ன செய்கிறேன் பார். தன்னை எதிர்த்து மனைவி எதுவும் பேசிவிடக் கூடாது என்கிற ஒரு ஆணின் அகம்பாவ குணம் அவனின் தலைக்கு ஏறவே அவளை நோக்கி ஓடி வந்து அவளின் முடியை பிடித்து அவளை அடிக்கத் தொடங்கினான். ஐயோ ஐயோ அடிக்காதீங்க, என்னை விடுங்க, அடிக்காதீங்க.
கதறி அழத் தொடங்கிய கௌசி அவனிடமிருந்து விடுபடுவதற்கு போராடத் தொடங்கினாள். கணவனுக்கு மனைவியிடம் கிடைத்த மிகவும் உறுதியான பிடி என்பது முடி என்பதால் அதனை பிடித்து அவன் அடிக்கத் தொடங்கியிருந்ததால் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. அடி வாங்கிக் கொண்டே இருந்த கௌசி போதாக்குறைக்கு இறுதியாக அவனிடமிருந்து ஒரு உதையும் வாங்கி மூலையில் போய் விழுந்தாள். அப்பா அம்மாவை அடிக்காதீங்க அடிக்காதீங்கப்பா என்று பிள்ளைகள் தந்தையாரை இழுத்து பிடிக்க அவர்களையும் தள்ளிவிட்டு அவளை நோக்கி பாய்ந்தான் சிவா. விழுந்து கிடக்கும் தன்னை அவன் மிதிக்கத் தொடங்கினால் தான் இறந்து போய் விடுவேன் என எண்ணிய கௌசி வேகமாக எழுந்து வீட்டை விட்டு ஓடத் தொடங்கினாள். வீட்டு வாசல் வரை அவளை துரத்தி வந்த சிவா அவள் வீட்டை விட்டு ஓடியதைக் கண்டதும் அங்கேயே நின்று கொண்டான். கெட்ட வார்த்தைகளில் அவளை திட்டத் தொடங்கிய சிவா இனி நீ இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, அப்படியே ஓடிப்போயிரு என்று அவளை திட்டினான். சற்று தூரம் வரை ஓடிப்போன கௌசி அங்கு நிறை அங்கே நின்றவாறே அவனின் ஏச்சுகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். திரும்பவும் வீட்டுக்குள் போக முடியாது. போனால் அடிப்பான். ஆனால் பிள்ளைகளையும் விட்டுவிட்டு போக முடியாது. இப்ப என்ன செய்கிறது? அப்படி அவள் சிந்தித்த போது அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் கூட கூடத் தொடங்கினார்கள். சிவாவிடம் சிலரும் கௌசியிடம் சிலருமாக பேச்சுவார்த்தைகளை தொடங்கியிருந்தனர். அப்போது கௌசி தனது பிள்ளைகளை தன்னுடன் அனுப்பி விடுமாறு அவர்களிடம் கூறினாள். அவர்களும் அங்கு சென்றபோது பிள்ளைகளும் வாசலுக்கு வந்து தாயிடம் செல்லப்போவதாக கூறினார்கள். அப்போது சிவா ஒன்றும் சொல்லாமல் அவர்களை செல்ல அனுமதித்தான். போங்கடா என்று அவன் கூறியதுதான் தாமதம். சிட்டென பறந்து தாயின் கரங்களை சென்றடைந்தார்கள் இருவரும். அம்மா அம்மா அப்பா மோசம்மா, அவர் எங்களுக்கு வேண்டாம்மா, நாங்க பாட்டிக்கிட்ட போயிடலாமா? இரண்டு பிள்ளைகளும் தாயாரை கட்டிப்பிடித்து இவ்வாறு கூறி அழத் தொடங்கிய போது அவர்களை கட்டி கொண்டு கண்ணீர் விட்டாள் கௌசி. அதற்குள் சிவாவிடம் சமாதானம் பேச சென்றவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி வந்திருந்தனர். அவன் அவளை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று அவர்கள் சொன்னபோது பிள்ளைகளை அழைத்து கொண்டு தாயாரின் வீட்டுக்கு சென்றாள் கௌசி. ஒரு வாரம் சென்றிருக்கும். ஒரு நாள் இரவு தூங்கப் போனவள் அலைபேசியில் சின்னத்திரை நாடகம் பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது சிவாவின் அழைப்பு வந்திருந்தது. ஆனால் அதனை ஏற்க மறுத்து அதனை துண்டித்து விட்டாள் கௌசி. ஆனால் மீண்டும் மீண்டும் சிவா எடுத்து கொண்டிருக்க மீண்டும் மீண்டும் துண்டித்து விட்டு கொண்டிருந்தாள் கௌசி. சற்று நேரத்தின் பின்னர் அழைப்பு இல்லாமல் அமைதியாக இருந்தபோது திடீரென வந்து விழுந்த குறுஞ்செய்தியை பார்த்தவள் அது அவனின் கணவன் தான் என்பதை அறிந்து கொண்டாள். கௌசி நான் போகச் சொன்னா போயிடுவியா? என்னால தனியா வாழ முடியாது என்று உனக்கு தெரியும் தானே? போனா ஒரு நாளோட திரும்பி வர வர தெரியாதா? அங்கேயே கிடப்பியா? கிளம்பி வா முதல்ல. என்னதான் குடிகார கணவனாக இருந்தாலும் என்னதான் அவனை வெறுத்திருந்தாலும் அவனிடமிருந்து இப்படியான ஒரு கருத்தை அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. குறுஞ்செய்தியை வாசித்ததும் கௌசியின் கண்களில் பொசுக்கென்று கண்ணீர் வந்து நின்றது. இரண்டு நாளில் அவள் சரியாக கஷ்டப்பட்டு இருப்பார். ஒழுங்காக சாப்பிட்டிருக்க மாட்டார். எல்லாத்துக்கும் நான் தான் அவருக்கு வேணும். ஒழுங்கா டீ தண்ணி கூட போட தெரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பார். அதுதான் என்னை கூப்பிடலாம் என்று யோசிச்சு இருக்கிறார் போல. எல்லாவற்றையும் மனதில் எண்ணிக்கொண்டாலும் தானின்றி அவனால் எதுவும் செய்ய முடியாது என்பதை அவள் புரிந்தபோது கௌசியின் கண்களிலிருந்து புலபுலவென்று கண்ணீர் வடியத் தொடங்கியிருந்தது. நீங்கள் இப்படித்தான் சொல்வீங்க. ஆனால் உங்கள் கூட என்னால் வாழ முடியாது. நீங்கள் முதலில் இந்த குடியை விடுங்கோ. கஞ்சாவை விடுங்க. அதை விட்டால்தான் நான் வீட்டே வருவேன். இல்லாவிட்டால் நான் வரமாட்டேன். எனக்கு புரியுது கௌசி. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல. நீ எனக்கு வேணும் கௌசி. இன்றைக்கு போதையிலிருந்து விடுபடுகிற இடத்துக்கு பக்கத்து வீட்டு தம்பி என்னை கூட்டிட்டு போனவன். அவங்க சில மருந்துகள் தந்தாங்க. இப்போ அந்த மருந்துகளை குடிக்க தொடங்கியிருக்கிறேன். நான் பழையபடி உன் சிவாவாக வேணும் என்றால் நீ எனக்கு பக்கத்தில் வேணும் கௌசி. நான் இனி திருந்திடுவேன் கௌசி. என் பிள்ளைகள் மேல் சத்தியமாக நான் பழைய சிவாவாக இருப்பேன் கௌசி. என்னை நம்புமா. அதுக்கு நீ என் கூட இருக்கணுமா. என்னை மன்னிச்சிடுமா. கணவன் கெஞ்சத் தொடங்கிய போது அவன் திருந்தி வாழ்வதற்கான முயற்சியில் இறங்கியிருப்பதை அறிந்த கௌசியின் மனம் மகிழ்ச்சியில் துள்ளியது. இவன் சொல்வது உண்மையாக இருந்தால் நிச்சயமாக என் பழைய சிவா எனக்கு கிடைப்பான். அப்படி அவன் கிடைக்க வேண்டுமென்றால் நான் அவன் கூட இருப்பதுதான் நியாயம். அவ்வாறு அவள் சிந்தித்து கொண்டிருந்த போதே அவன் அழைப்பெடுத்திருந்தான். இப்போது அவனின் அழைப்பை துண்டிக்க விரும்பாத கௌசி அலைபேசியை காதில் வைத்தாள். என்னை மன்னிச்சிடு கௌசி. நான் அடித்தது பிழைதான். என்னை மன்னிச்சிடு கௌசி. நான் சந்தேகப்பட்டது தவறுதான். என்னை மன்னித்து விடு கௌசி. நீ எனக்கு வேணும் கௌசி. நான் குடிக்கிறதை நிப்பாட்டிட்டேன் கௌசி. ப்ளீஸ் வீட்டுக்கு வந்துடு கௌசி. அவன் கெஞ்சி அழத் தொடங்கிய போது கௌசியால் மட்டும் அமைதியாக இருந்துவிடத்தான் முடியுமா? அவளும் அவன் கூட சேர்ந்து அழுதாள். இதோ வந்துட்டேனப்பா. நீங்கள் குடிக்கிறதை விட்டாவே எனக்கு போதும்பா. இப்போ இப்போவே பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வந்துடுறேனப்பா. Thanks Kousi. உனக்காக பார்த்து கொண்டிருக்கிறேன். வா கௌசி. கணவனின் உருக்கலான வார்த்தைகள் கௌசியின் மனதை நெகிழச் செய்ய ஆனந்த கண்ணீர் வடித்தாள் அவள். பட்டென்று தொடர்பை துண்டித்துவிட்டு தாயாரிடம் விஷயத்தை கூறியவள் ஆடையை மாற்றிக்கொண்டு பிள்ளைகளுடன் வீட்டை நோக்கி புறப்பட்டாள். இனி கௌசியின் வாழ்க்கையும் ஆனந்தமாக மலரும். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.